Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் 5வது மாதத்துடைய கடைசி நாள். ஆமாங்க, நாளை நாள் மே மாதத்துடைய 31ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 17ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமான சனிக்கிழமை கிடையாது. மிகவும் அதிரடியான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன அதிரடியான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சனி பகவானுடைய பெரிய பெரிய ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் பரிகாரம் செய்யறதுக்கான நாள். நாளை நாள் ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்கிறதுனால உங்களுடைய ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் உடனடியாக குறையும். ஆக்சுவலி இப்போ தான் சமீபத்தில் சனி பயிற்சியானது நடந்தது. கிரகங்களுடைய பயிற்சியிலேயே மிகவும் எச்சரிக்கையான ஒரு பயிற்சினா அது சனி பயிற்சி என்று சொல்லலாம். ஏன்னா சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அப்பேற்பட்ட சனி பயிற்சியில் நம்மளோட ராசிக்கு சனினால் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். சில நேரம் நம்மளோட ராசிக்கு ஏழரை சனி இருக்கும், சில நேரம் நமக்கு விரய சனி இருக்கும், அஷ்டம சனி இருக்கும். இந்த மாதிரி சனி வந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்துவார். அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு சனிக்கிழமை வந்து நாம் பரிகாரம் செய்தால் நமக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா சனிக்கிழமைங்கிறது சனி பகவானுக்கு உகந்த கிழமை. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு கிழமை இருக்கிறது போல சனி பகவான் அப்படின்னாவே அவருக்கு சனிக்கிழமை தான் உகந்த நாள். அதனாலேயே எல்லா கோவில்கள்லையும் சனி பகவான் இருக்கக்கூடிய சன்னிதானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு நிறைய விளக்குகள் எரியும். ஏன்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமை விளக்கேற்றி வழிபாடு செய்தால் சனி தோஷம் குறையுங்கிறது ஆன்றோருடைய வாக்கு. அந்த வாக்கு பழித்ததுனால எல்லாருமே சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கோவிலுக்கு போய் விளக்கேற்றுவாங்க. அது பாதிக்கப்பட்டவங்க அந்த விளக்கேற்றும் போது அவங்க கண்களில் அவ்வளோ கண்ணீர் வந்து இருக்கும். அப்பேற்பட்ட ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைவதற்கு நாளை சனிக்கிழமை சூட்சமமாக செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளைய சனிக்கிழமை இன்னும் எச்சரிக்கையான நாள் என்று சொல்லப்படுது. ஏன்னா நாளை நாள் கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாளாக வருது.
ஆக்சுவலி கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாளை நாள் ரொம்பவே ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த தாக்கத்தில் நாம் அதிகமாக நம்ம உடலில் ஈடுபடக்கூடாது. அதாவது வெயிலில் அலையிறது போன்ற மாதிரி செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்தால் அது நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடாது. சரி, இப்போ நாளை சனி தோஷம் நீங்குவதற்கு பரிகாரம் செய்வதை பார்க்கலாம். சனி என்றாலே அனைவரும் பயப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சனி அந்த மாதிரி ஆட்டி வைப்பார். பலர் நினைப்பது போல சனி பகவான் தீங்கு விளைவிப்பர் கிடையாது. நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு நமக்கு பலனை கொடுப்பாரு. நம்ம நல்லது செய்தால் நல்ல பலனை கொடுப்பாரு, கெடுதல் செய்தால் அதற்கான தண்டனை கொடுப்பாரு. அதனால் தீங்கு விளைவிப்பவர் கிடையாதுங்கிறத ஃபஸ்ட்டு சனி பகவானை புரிஞ்சுக்குங்க. சனி பகவானை திருநள்ளாறு சென்றோ அல்லது அருகில் உள்ள ஆலயத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரக சனியோ வழிபட்டிங்கன்னா அவருக்கு நிச்சயமாக மனசு மாறி நம்மளுக்கு நல்லது செய்வார். ஆக்சுவலி அவரை 3 சனிக்கிழமைகளில் தொடர்ந்து எள் சாதம் படைத்து நம்ம வழிபாடு செய்தால் ஏழரை சனியாக இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் குறைய செய்வார். ஆக்சுவலி அந்த எள் சாதம் படைத்து ஏழை எளியவர்களுக்கு வயதானவர்களுக்கு தானமாக வழங்கணும். இதனால் உங்களுக்கான சோதனைகள்லாம் மறைந்து மனதில் ஒரு வகையான அமைதி உண்டாகும். அதே போல் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் மந்திரத்தை அனுதினமும் உச்சரித்து வந்தால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய இடையூறாகலோ. ஸோ இந்த மாதிரி சனி பகவானை குளிர்விக்க செய்ய இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்யணும். அதில் நாளை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை எப்படி வழிபாடு செய்யணும்னா வடமாலை சாத்தி அவரை வணங்கணும். பெற்றோர் அல்லது அவர்களுக்கு இணையான அனுபவம் பெற்ற முதியவர்களிடம் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணணும். அதாவது வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி என்ன பண்ணணும்னா அவங்களுடைய ஆசையை பெறணும். வடமாலை சாத்துறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் பெற்றோர் அல்லது உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அனுபவம் பெற்ற முதியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வாய்ப்பு கிடைக்கும் போது நாளை நாள் ஆசீர்வாதம் பெறணும். இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு சனினாலே ஏற்படக்கூடிய கெடுதல்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். அப்புறம் நாளை நாள் பெருமாள் கோவிலுக்கு போய் கூட பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தரிசித்து வந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து வாருங்க. இதனாலேயும் சனியுடைய தாக்கம் குறையும். சனியுடைய தாக்கம் குறையல குறையலன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட சனியை குறைவதற்கு, அதாவது சனியின் பாதிப்பை குறைப்பதற்கு இப்போ நான் சொன்ன நிறைய பரிகாரங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் நாளை சனிக்கிழமை செய்து பாருங்க. ஆக்சுவலி பொதுவாகவே சனி என்றாலே அனைவரும் பயப்படுவோம். ஆனால் பயப்பட தேவையில்ல. எனக்கு ஏழரை சனி நடக்குது, எனக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, இந்த மாதிரி எதுக்கும் அச்சம் அடைபவர்கள் நீங்கள் தயவு செய்து அந்த மாதிரி இருக்க வேண்டாம்.
பலர் நினைப்பது போல சனி பகவான் தீங்கு விளைவிப்பவர் கிடையாது. அவர் நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி பலன்களை அளிக்கக்கூடிய நீதிமான். அதனால தான் தரதச சின்னத்தை கொண்ட துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அதாவது தராசு சின்னத்தை கொண்ட துலாம் ராசியில சனி பகவான் உச்சம் பெறாரு. அதோடு நவக்கிரகங்களில் அவருக்கு மட்டுமே ஈஸ்வர பட்டமானது இருக்கு. கோச்சாரம் என்பது தற்போதைய கிரகநிலைகளை குறிக்கும். அதன்படி எந்த ராசிக்கு சனி என்ன பலன் தருகிறார் என்பதை வைத்து பலன் அந்த ராசிக்கு சனியினால் கூறப்படும். இதில் ஏழரை சனி தான் ரொம்ப மோசமான சனி. ஒருவர் பிறந்த ராசிக்கு மொத்தம் 7.5 ஆண்டுகள் சனி பிடிப்பது தான் ஏழரை சனி என்று சொல்லப்படும். ஒருவருக்கு ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசியில் 2.5 ஆண்டு, பிறந்த ராசியில் 2.5 ஆண்டு, அதற்கு அடுத்த ராசியில் 2.5 ஆண்டு என்று இருப்பதையே இந்த 7.5 ஆண்டுகள் குறிக்குது. உங்களுடைய ராசி இப்போ மேசம் என்று வைத்து கொண்டால் அதற்கு முந்தைய வீடான மீன ராசியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய நேரத்திலிருந்து உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குது. உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியான ரிஷப ராசி கடக்கும் வர இந்த ஏழரை சனி நீடிக்கும். உங்கள் ராசிக்கு முந்தைய வீட்டில் சனி சஞ்சரிக்கும் போது அவர் விரய சனியாகவும், உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் போது ஜென்ம சனியாகவும், ராசிக்கு அடுத்த இடத்திற்கு செல்லும் போது பாத சனியாகவும் பெயர் மாற்றமானது அடைகிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு சனினாலையும் நமக்கு பாதிப்பு வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் கிடைக்கும். இதில் ஏழரை சனியில் முதல் 2.5 ஆண்டு உங்கள் ராசிக்கு முந்தைய இடமான விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பார். அப்போது நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்களில் தோல்வி, வியாபாரத்தில் நஷ்டம், தேவையற்ற பணவிரையோ, மருத்துவ செலவு, கல்வியில் மந்தம், குடும்பத்தில் அடிக்கடி பொருட்கள் விரயமாகிறது, பயணங்களில் விபத்து, அலைச்சல் போன்றவை ஏற்படக்கூடும். ஸோ இந்த மாதிரி விரய சனி இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட நபர்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு சனி நல்ல நிலையில் இருக்க இந்த பாதிப்புகள் அனைத்து வெகுவாக குறைய நான் சொன்னல வீடியோவில் ஃபஸ்ட்டு அந்த ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது, பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துறது, அந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நாளை நாள் செய்து உங்களுடைய பிரச்சனைகளை பாதிப்புகளை வெகுவாக குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஜென்ம சனி. ஏழரை சனி காலத்தின் அடுத்த 2.5 ஆண்டுகள் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பார். இதனை தான் ஜென்ம சனி என்று அழைக்கப்படும். இந்த 2.5 ஆண்டுகளும் அதிக சோதனைகளை சனி கொடுப்பார். உடல்நலக்குறைவு, தொழிலில் பெரும் மாறுதல், தொழிலில் இழப்பு, இடப்பெயர்ச்சி ஆகிறது போன்ற அசுப பலன்கள் அதிகமாக நடந்தேறும். அப்போ உங்கள் மனைவிக்கு ஆரோக்கியமின்மை, உறவினர்களுடைய பகை, சகோதரர்களுடைய கருத்து வேறுபாடு, சொத்து இழப்பு, சோதனை மேல் சோதனை இந்த மாதிரி உண்டாகும். சிறைவாசம், நீதிமன்றம் செல்லக்கூடிய நிலை என்று விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி உங்களோட ராசிக்கு ஜென்ம சனி இருந்ததுன்னா சனிக்குரிய தசபுத்தி சாதகமாக அமையேறுவதற்கு கெடுப்பலன்கள் சற்று குறைந்து மன அமைதி ஏற்பட நீங்கள் சனி பகவானை ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வழிபாடு செய்தாகணுங்க.
அப்புறம் கடைசியாக பாதசனி. உங்கள் ராசிக்கு அடுத்த இடத்துல கடைசி 2.5 ஆண்டு சனி இருப்பதை பாதசனி என்று சொல்லப்படும். இந்த மாதிரி சனினால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதிப்பு குறைவதற்காக தான் இந்த சனி பரிகாரத்தை நாளை சனிக்கிழமை செய்யுங்க என்பதை சொல்ல. ஸோ சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சனி பிடிச்சிருக்கிறவங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நீங்கள் இந்த வழிபாடு செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சனினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு சனி பாதிப்பு குறைய நாளைய சனிக்கிழமை பரிகாரம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.